இதில் ஒரு பெரிய இன்ஃபர்மேஷன்லாம் ஒன்றும் இல்லை. அந்த கொடி டாஸ்க் தான் ஓடிட்டுருக்கு. அதை தேடி கண்டுபிடிச்சிட்ருக்காங்க. அதை கண்டுபிடிக்கும்போது அந்த டீம்லேருந்து யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னா வியானாவும் எஃப்ஜேயும் வந்திருக்காங்க. இந்த டீம்லேருந்து ரம்யாவும் கெமியும் வந்திருக்காங்க கண்டுபிடிக்கிறதுக்கு. அதுக்குள்ளே நான் போகணும் நீ போகணுன்னு ஆசைப்பட்டு இவங்க நாலு பேர் தான் உள்ளே வந்திருக்காங்க. உள்ளே வந்து வியானா என்ன பண்ணிட்டாங்கன்னா தப்பாக பார்க்காம அடுத்த நாட்டு கொடி, அதாவது அவங்க ஒழிச்சு வச்ச கொடியவே கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்ச உடனே ரம்யா அதை பார்த்துட்டு, ஏய் தா தா என்கிட்ட தா, நான் பார்த்துட்டேன், தந்துரு, ஒழுங்காக தந்துரு அப்படின்னோடனே, இல்லை கையிலேருந்து பிடிச்சி வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே விக்ரம், விக்கல்ஸ் விக்ரம், ராணி, மகாராணி, பார்வதி எல்லாருமே வந்து உள்ளே வராங்க. அப்போ விக்கல்ஸ் விக்ரம் வெளியே வந்துட்டு எஃப்ஜே சொல்கிறாரு, இல்லை இதை எங்களுக்குள்ளே நாங்களே பார்த்து முடிச்சுக்கிறோம், நாங்களே பார்த்து முடிச்சுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. பட் பார்வதி உள்ளே நின்றுட்டு, இல்லை இல்லை நீங்கள்லாம் போங்க நாங்கள் பார்த்துக்கிறோன்னு உடனே விக்கல்ஸ் விக்ரம் சொல்கிறாரு, மகாராணி முதல்ல வெளியே வாங்க, மகாராணி வெளியில் வாங்க அப்படிங்கிறாங்க. பட் மகாராணி வந்து பேசிகிட்டே இருக்காங்க வியானா கிட்ட. அப்புறம் நீ இதோட ஃபே கான்சிக்வன்சஸ் ஃபேஸ் பண்ண வேண்டி வரும் அந்த மாதிரி பேசிகிட்டே இருக்காங்க. விக்கல்ஸ் விக்ரம் என்ன சொல்கிறாருன்னா, முதல்ல வந்து பார்வதி வெளியில் வரணும், ஏன்னா ஒன்று நாங்களும் எல்லோரும் உள்ளே வருவோம், இல்லைன்னா நீங்களும் வெளியில் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அவங்க எல்லாம் தேடி அதுக்குள்ளே பேசுகிறாங்க. பட் பார்வதியும் வெளியில் போயிட்டாங்க. எதுவும் அவங்களும் சண்டை எதுவும் போடல, வெளியே போயிட்டாங்க. போனதுக்கப்புறமா வந்து இவங்க எல்லோரும் பேசி அப்போ வியானா வந்து ஒரு ஐடியா சொல்கிறாங்க. சரி நீங்கள் எங்களோட ஒரு கொடி கண்டுபிடிச்சி தாங்க, நாங்கள் உங்களுக்கு தந்துடுறோம் அப்படின்னோடனே சரி ஓகேன்னு சொல்லி அவங்களும் தேடுறாங்க. பட் எஃப்ஜே வந்து தன்னை தானே ஒரு கொடியை கண்டுபிடிச்சிட்டாரு, அவரே கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சிட்டு இது நீங்கள் தரல நானே கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போகிறாரு. ஸோ இன்னும் தேடிட்டு தான் இருக்காங்க, ஃபுல்லாக கண்டுபிடிச்சி முடிக்கல. முடிச்சதுக்கப்புறமா அப்டேட்ஸ் கொடுக்குறேன். Thanks for வாட்சிங்.